நடிகர் பிரபாஸ் நடிப்பில் அடுத்தடுத்த வெற்றி படங்கள் திரையரங்குகளில் ரிலீஸ் ஆகி ஏராளமான ரசிகர்களை கவர்ந்து வருகின்றன. சலார், கல்கி படங்களைத் தொடர்ந்து அடுத்ததாக சுந்தரகாண்டா என்ற படத்தில் நடித்து வருகிறார் பிரபாஸ். காமெடி கலாட்டாவாக உருவாகி வரும் இந்த படத்தில் அவருக்கு ஜோடியாக ஸ்ரீதேவி விஜயகுமார் மற்றும் விருத்திவாகினி ஆகியோர் நடித்து வருகின்றனர். பிரபாஸின் முதல் படமான ஈஸ்வர் படத்தின் அவருக்கு ஜோடியாக ஸ்ரீதேவி விஜய்குமார் நடித்திருந்தார். இந்நிலையில் பல ஆண்டுகளை கடந்து இந்த ஜோடி மீண்டும் கூட்டணி அமைத்துள்ளது. இந்நிலையில் நடிகர் பிரபாஸ் மிகப்பெரிய நடிகராக மாறியுள்ளது குறித்து நடிகை ஸ்ரீதேவி விஜய்குமார் பாராட்டு தெரிவித்துள்ளார். பிரபாஸின் தொடர்ந்த வெற்றிகள் மற்றும் புகழ் குறித்து பாராட்டியுள்ள ஸ்ரீதேவி விஜய்குமார் மீண்டும் அவருடன் இணைந்து நடிப்பது குறித்தும் தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளார். இதனிடையே மீண்டும் ரீ ரிலீஸாக உள்ள ஈஸ்வர் படத்தை பார்க்க தான் மிகுந்த ஆவலுடன் உள்ளதாகவும் ஸ்ரீதேவி விஜய்குமார் தெரிவித்துள்ளார். இதனிடையே சுந்தரகாண்டா படம் குறித்து அடுத்தடுத்த அப்டேட்களை படக்குழுவினர் வெளியிட உள்ளதாக கூறப்பட்டுள்ளது.